நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம் ஒவ்வொருவரும் துப்புரவு பணியாளர்களாக மாறி இந்தியாவை தூய்மை நாடாக மாற்ற வேண்டும். இது தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் கனவு. இப்போ நாடெங்கும் நாம தூய்மை இந்தியா திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வர்றோம், செயல்படுத்தி வர்றோம். அவரது கனவு நனவாக எல்லோரும் பாடுபட வேண்டும். தன் சுத்தம் பேணணும். ஒவ்வொரு தனி நபருக்கும் இந்த பொறுப்பு கடமை இருக்கு. தன்னளவில் சுத்தமாக இருப்பதுங்கிறது சுற்றுப்புறத்தை சுத்தபத்தமாக வச்சுக்கிறது, திறந்த வெளியில மலஜலம் கழிக்காமல் இருப்பது, வீட்டில் இருக்கும் கழிப்பறையை சுத்தமாக வச்சுக்கிறது, இதுதான் தன்னளவில் சுத்தம்ங்கிறது. சுகாதாரம் இல்லாமல் இருப்பது தான் பல நோய்களுக்கு காரணமாக அமையும். பள்ளிக்கூடத்திலேயே மாணவர்களுக்கு சுத்தம் சுகாதாரம் பற்றி போதிக்கணும்னு அப்பவே மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். சுகாதார சீர்கேடு இந்த சமூகத்தையே பாதிக்கும். அரசியல்ல தன்னாட்சி பெறுவதை விட சுகாதார தன்னிறைவு தான் முக்கியமானதுன்னு தேசப்பிதா குறிப்பிட்டிருக்கிறார். ராமசாமி ஐயா ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சுத்தம் சுகாதாரம் பற்றி நினைத்திருக்கிறார், பேசியிருக்கிறார், புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். என்ன ஒரு தொலைநோக்கு பார்வை! ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹரித்வாரில் கும்பமேளா நடந்துதான். இதில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். அங்கே வந்த மக்கள் பாவத்தை போக்குவதா நினைச்சு தாங்கள் போட்டிருந்த பழைய துணிமணிகளை அங்கங்கே விட்டுட்டு போனாங்க. மலைபோல் குவிந்திருந்த இந்த பழைய துணிமணிகளை பார்த்து காந்தியடிகள் வருத்தப்பட்டிருக்கார். நமது சூழல் இப்படி பாழ்படுத்தப்படுதேன்னு வேதனை அடைந்திருக்கிறார். சாதாரண மக்களின் வீடுகளிலும் சுகாதாரம் பேணப்படும் போது எனக்கு மகிழ்ச்சி ஏற்படும்னு சொன்னாராம் காந்தியடிகள். இவ்வளவு காலமாகியும் நாமெல்லாம் இன்னும் சுகாதாரம் பற்றி பேசிட்டு இருக்கிறோமே ஒழிய செயல்ல முழுமையா இறங்காம இருக்கிறோம். கிராமப்புறங்களில் தன்னார்வர்களை உருவாக்கி சுகாதாரத்தை மேம்படுத்தணும். நமது பாரத பிரதமர் தூய்மை இந்தியா திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் அறிமுகம் செய்து வைத்தார். காந்தியடிகள் சொன்ன முழு சுகாதார கிராமம், தூய்மை இந்தியா திட்டம் ரெண்டுக்கும் நோக்கம் ஒன்று தான். இந்த திட்டத்தில் நம்மை நாம் இணைத்து கொள்ளணும். நமது வீடு, நமது தெரு, நமது கிராமம், நமது பஞ்சாயத்து, நமது தாலுக்கா, நமது மாவட்டம், நமது மாநிலம், நமது நாடு, இப்படி எல்லாத்துலேயும் நமது கவனம் செலுத்தப்படணும். ஒவ்வொன்றத்தான் நூறு, ஒரே முட்டா நூறு இல்லை. கிராமத்தில் சொல்லப்படும் சொலவடை இது. ஒவ்வொருத்தரும் நமது என்ற வார்த்தையை உள்வாங்கி செயல்பட்டு நமது நாட்டை தூய்மை நாடா தேசப்பிதா நினைத்த முழு சுகாதார நாட்டை உருவாக்கணும். ராமசாமி ஐயா, நம்ம நாட்டில் மட்டுமில்ல, உலகம் முழுவதும் இயற்கை வளங்கள் பாதிக்கு மேல் நமது சுயநலத்தால் அழிக்கப்பட்டிருக்கு. சுரங்கம் அமைத்தல், கட்டிடம் கட்டுதல், சாலை விரிவாக்கம், தொழிற்சாலைகள் உருவாகுதல்னு பல காரணங்களுக்காக வளங்களை அழித்து வர்றோம். மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த இயற்கை வளங்களை அழிப்பதுதான் தீர்வுன்னு நினைக்கிறோம். தவறு. பூமியின் பாதி அளவு இயற்கை வளங்களை அழித்து பிரிட்டன் நாடு செழிப்பானதுன்னு அப்பவே காந்தியடிகள் வேதனையோடு சொல்லியிருக்கிறார். காந்தி சமூக மாற்றத்தை விரும்பியவர் தான். ஆனா அது மனிதனுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு இருக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறார். தொழிற் புரட்சிக்கு முன்னோடியா இருந்த ஐரோப்பிய நாடுகளே இந்த உண்மையை புரிஞ்சுக்கிடுச்சு. நாமெல்லாம் எப்போ புரிஞ்சு செயல்பட போறோம்? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.